சுந்தரி பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் ஓணத்தை காப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் குழந்தை வடிவானவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் தாமரை பீடத்தில் அமர்ந்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வர அம்சமே பாலா திருவடியை போற்றி. ஓம் குழந்தை வடிவானவளே பாலா திருவடியை போற்றி. ஓம் குறைகளை தீர்ப்பவளே பாலா திருவடியை போற்றி. ஓம் கண்ணனின் தங்கையே பாலா திருவடியை போற்றி. ஓம் கண்ணீரை துடைப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் பச்சை ரோஜா நிறம் விரும்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் இனிப்பு மிட்டாய் விரும்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் சின்ன முதிரை கொண்டவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் நெமிலியில் இருப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் ருத்ரம் பீடத்தில் இருப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி.
ஓம் ஜபமாலை கையில் கொண்டவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் தங்க மண்டபத்தில் வீற்றிருப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் அழகுக்கு அழகு சேர்த்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் நவராத்திரி பூஜை கொண்டவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் கூப்பிட்ட குரலுக்கு வந்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் வேண்டியதை தருபவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் நினைத்த போது எதிரில் வந்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் அரக்கனை அழித்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் அலைமகளின் அம்சமே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் புன்னையில் பூத்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் பாமாலை கேட்டு உன்னுடன் அருள்வளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் தண்டை கொலுசு அணிந்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் பால்குளம் கண்டு வருபவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் யோகநிலை தவநிலை கொண்டவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் பக்திக்கு அருள்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் உண்மையை உரைப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் சித்துக்களை தருபவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் மும்மூர்த்திகளும் உன்னை கண்டு மெய்சிலுக்க வைத்தவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் நாளும் தவறாத உன்னை வணங்கிடுவோம் பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் உறுதுணையாய் இருப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் உலகத்தை ஆள்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் சத்தியத்தை கொண்டவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் வளம் செய்திடுவாய் பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் குலதெய்வமாய் இருப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் வழிகாட்டியாய் இருப்பவளே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் மனமாயத்தை அகற்றிடுவாய் பாலா திருவடியை போற்றி. ஓம் மம்மதையை அழித்திடுவாய் பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் கும்பிட்டவர்க்கு நலமே அருள்வாய் பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் தடைகளை நீக்கி விடுவாய் பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் நவரத்தின மாலை அணிந்தவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் கொள்ளை அழகு கொண்டவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் கோவிந்தனின் தங்கையை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் கோலமே விளங்க வைத்தவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் தேவைகளை பூர்த்தி செய்திடுவாய் பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் முப்பெரும் தேவியாரே பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் மஞ்சள் குங்குமம் மகிழ்பவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் சித்தருடன் இருப்பவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் சிவசக்தி ஆனவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் செந்தாமரையில் அமர்ந்தவளை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் சிம்மவாகன ரூபிணியை பாலா திருவடியை போற்றி போற்றி. ஓம் உள்ளம் அழைத்து உடனோடி வருபவளை பாலா திரிபுர சுந்தரி திருவடியை போற்றி போற்றி. ஓம் பாலா திருவடியை போற்றி. ஓம் வாழைக்குமரி என் தாயை போற்றி. ஓம் காமபீடத்தில் அமர்ந்தவளை போற்றி. ஓம் பிரம்மபீடத்தில் அமர்ந்தவளை போற்றி. ஓம் ஐயம் கிளீம் ஷோம் கிளீம் ஷோம் பாலாய நம. ஓம் ஐயம் கிளீம் ஷோம் ஷோம் கிளீம் ஷோம் பாலாய நம. ஓம் ஐயம் கிளீம் ஷோம் ஷோம் கிளீம் ஷோம் பாலாய நம. ஓம் ஐயம் கிளீம் ஷோம் ஷோம் கிளீம் ஷோம் பாலாய நம. ஓம் ஐயம் கிளீம் ஷோம் ஷோம் கிளீம் ஷோம் பாலாய நம. பாலா திருவடியை போற்றி போற்றி.